Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பூரி ஜெகநாதரின் அற்புதங்களை தெரிந்து கொள்ளலாம். பூரியில் தலிசா மோகபத்ரா என்ற பிராமணர் வசித்து வந்தார். பகவான் ஜெகநாதரின் அர்ச்சகர்களுள் அவரும் ஒருவர். சாஸ்திரங்களை நன்கு கற்றறிந்த நிபுணர். அவர் எப்போதும் தூய்மையுடனும் நித்திய அனுஷ்டானத்தில் உறுதியுடனும் இருந்தார். தன்னடக்கம், புத்தி தெளிவு மற்றும் எல்லா பக்தர்களிடமும் பிரியம், பணிவு போன்ற நற்பண்புகளும் அவரிடம் இருந்தன. அவர் எப்போதும் ஏழைகளுக்கு உணவளித்தும் கிருஷ்ணர் கதை கேட்பதில் ஆர்வமும் கொண்டிருந்தார். நாள் முழுவதும் பகவான் ஜெகநாதர், பலதேவர், சுபத்ரா தேவியின் மூர்த்திகளுக்கு தனிப்பட்ட முறையில் சேவை செய்து வந்தார். இந்த மூர்த்திகள்தான் அவருக்கு எல்லாம். ஒரு நாள் அரசர் தன் பரிவாரங்களுடன் பூரிக்கு வந்தார். அரசர் சிம்மத்வாரம் வழியாக கோவிலுக்குள் நுழைந்ததும் சில அர்ச்சகர்கள் ஓடிச் சென்று தலிச மோகபத்ராவிடம் அரசரின் வருகையை பற்றி தெரிவித்தார்கள். அரசர் பகவான் ஸ்ரீ ஜெகநாதரை தரிசிப்பதற்கு விரும்பினார். தலிச மோகபத்ரா கருவறையிலிருந்து வெளியே வந்து அரசரை தக்க மரியாதையுடன் வரவேற்று தரிசனம் செய்து வைப்பதில் முனைந்தார். ஆனால் பகவான் ஸ்ரீ ஜெகநாதரின் திருமேனியில் மலர் மாலைகள் ஏற்கனவே அகற்றப்பட்டு அந்த மகா பிரசாத மாலையை அவர் அணிந்திருந்தார். வழக்கமாக கோவிலுக்கு தரிசிக்க வரும் அரசர் பகவான் ஸ்ரீ ஜெகநாதருக்கு அலங்காரம் செய்யப்பட்ட மலர் மாலை மகா பிரசாதத்தை கேட்பது வழக்கம். ஜெகநாதரின் பிரசாதம் அவருக்கு கிடைக்காமல் போனால் அரசரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்று மோகபத்ரா நினைத்தார். அவரை கவலை தொற்றிக்கொண்டது. கடைசியில் தன் கழுத்தில் இருந்த மாலையை கழற்றி அதை பகவான் ஜெகநாதருக்கு அணிவித்தார். அரசர் சந்நிதிக்கு வந்து மூர்த்திகளை தரிசித்தார். வழக்கம்போல் தரிசனம் முடிந்த பிறகு அரசர் அர்ச்சகரிடம், எனக்கு மலர் மாலை பிரசாதம் கிடைக்குமா என்று கேட்டார். தன் கையை கழுவிக்கொண்டு திருமேனியிலிருந்து மலர் மாலை பிரசாதத்தை கழற்றி அரசரிடம் கொடுத்தார். அரசர் பிரசாதத்தை பணிவுடனும் பக்தியுடனும் பெற்றுக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பினார். மலர் மாலை நேர்த்தியாய் விசேஷ நறுமணம் கொண்ட வெள்ளை பூக்களால் தொடுக்கப்பட்டிருந்தது. சிம்மாசனத்தில் உட்கார்ந்த அரசர் மலர் மாலையை உற்று பார்த்தார். நீண்ட கருமுடி ஒன்று அதில் ஒட்டி இருந்தது. அதை கவனித்தார். இது மிகவும் வினோதமாய் இருக்கிறது. எப்படி இந்த தலைமுடி மாலையில் இருக்க முடியும்? ஜெகநாதருக்கு தலையில் முடியே கிடையாதே. இந்த பிராமணர் தன் கழுத்தில் இருந்த பூமாலையை கழற்றி பகவான் ஜெகநாதருக்கு அணிவித்து பிறகு இது ஜெகநாதருடைய பிரசாதம் என்று சொல்லி கொடுத்து விட்டார் போலும் என்று அரசர் சந்தேகம் கொண்டார். மோகபத்ராவை உடனடியாக அரண்மனைக்கு அழைத்து வர கட்டளையிட்டார். மோகபத்ராவை அரசர் முன் அழைத்து வந்தபோது அரசர் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தது. பகவானுக்கு அர்ப்பித்த மாலையில் ஒரு நீண்ட தலைமுடி இருந்ததை பார்த்தேன். எப்போதிலிருந்து பகவானுக்கு தலையில் கேசம் முளைக்க ஆரம்பித்தது என்று கூறவும், உண்மையை சொல்லாவிடில் மரணத்தை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்றார் அரசர். மோகபத்ரா அச்சம் மேலிட அவர் பிரார்த்தித்தார். பிரபு, தயவு செய்து ரட்சிக்கவும். எனக்கு தெரியும் இந்த அரசர் கடுமையானவர் என்று. எந்த மாதிரி தண்டனையை அவர் தருவாரோ யார் கண்டது? ஒரு பொய்யை சொல்லி தண்டனையிலிருந்து தப்பிப்பதுதான் சிறந்தது. ஆகவே மோகபத்ரா அரசரிடம் சொன்னார், ஆம், நிஜம்தான். இப்போது சிறிது காலமாக பகவானின் சிரசில் தலைமுடி வளர்ந்து வருகிறது என்றார். அரசர் சொன்னார், நாளை நான் கோவிலுக்கு வரும்போது பகவான் ஜெகநாதரின் தலையில் முடி வளர்ந்திருப்பதை அப்போது நீங்கள் எனக்கு காட்டலாம். அது நிஜமானால் தங்களுக்கு எல்லா மங்களமும் உண்டாகும். ஆனால் பகவானின் தலையில் முடியை காட்டாமல் போனால் நீங்கள் கடுமையான தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்று கோபமாக கூறினார். தலிசா மோகபத்ரா கோவிலுக்கு திரும்பி பகவானின் சேவையில் வழக்கம் போல் ஈடுபட்டார். சேவையை முடித்த பிறகு பகவான் முன் விழுந்து சேவித்தார். ஓ புஜபலசாலி பிரபோ, நான் உன்னிடம் சொல்ல இன்னும் என்ன இருக்கிறது? என்னை போன்ற ஒரு சாதாரண மனிதனுக்கு இத்தகைய பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறீர்கள். இதன் விளைவால் உமது பெருந்தன்மைக்கு சவால் எழுந்துள்ளது. ஒருவன் ஒரு நாயை சமாதானப்படுத்தி அதை முத்தமிட்டாலும் அல்லது பாம்புக்கு அமிர்தம் அளித்தாலும் ஏதோ ஒரு சமயத்தில் அவை நிச்சயமாய் விஷத்தையே கக்கும். என்னை போன்ற பாவாத்மா தங்களுக்கு சேவை செய்வதற்கே தகுதி இல்லாதவன். தங்களது தாமரை திருவடிக்கு லக்ஷ்மி தேவி தொடர்ந்து சேவை செய்து வருகிறார். தங்களது தாமரை திருவடியை கழுவிய நீரை சிவபெருமான் தன் சிரத்தில் தாங்குகிறார். அந்த நீர் மூ உலகங்களையும் தூய்மைப்படுத்தியுள்ளது. சுகதேவர் மற்றும் சனத்குமாரர்கள் ஆகியோருக்கு மட்டுமே அரிதாய் கிடைக்கக்கூடியதுமான அந்த தாமரை திருவடிக்கு தேவாதி தேவர்களும் தொண்டு புரிகிறார்கள். மாபெரும் யோகிகளும் தியானிக்கிறார்கள். இத்தகைய தாமரை திருவடியை கேவலம் மானிட தேகத்தை சுமந்துள்ள எனக்கும் சேவை செய்ய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் உங்களது சேவைக்கு தகுதி இல்லாதவனும் கேவலமானவனும் ஆவேன். ஓ பிரபோ, தாங்கள் பாவக்கிரகி, நானோ கேவலம் கர்வமடைந்தவன். என் மண்டை கணம் அதிகமானது. என்னால் பிரபுவை அடையாளம் காண முடியாது போயிற்று.
ஆதலால் இத்தகைய பாவச் செயல்களை புரிந்தேன். என் கழுத்திலிருந்த மாலையை தங்கள் கழுத்தில் மாற்ற துணிந்தேன். இதை சொல்வதற்கு நான் இன்னும் இங்கே இருக்கிறேனே. இதற்குள் நீங்கள் தங்கள் சுதர்சன சக்கரத்தால் என் தலையை கொய்திருக்க வேண்டும். என்னை கொல்லுங்கள், எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் எனக்கு உயிரோடு இருந்து அரசரால் தண்டிக்கப்படுவதில் விருப்பமில்லை. உங்களிடம் சொல்வதற்கு இன்னும் என்ன இருக்கிறது? தாங்கள் எப்போதும் தங்கள் பக்தர்களின் நலனில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். தாங்கள் தங்களுடைய பக்தர்களால் நிறைய சிரமப்படுகிறீர்கள் என்பதை சொல்ல கேட்டிருக்கிறேன். இதை நிரூபிக்கும் பொருட்டு தாங்கள் தங்கள் மார்பில் ஸ்ரீவத்ச குறியை ஏற்றுள்ளீர்கள். இதை நான் என் கண்களால் பார்த்திருக்கிறேன். அதனால்தான் எனக்கு பயமில்லை. தாங்கள் கருணை வாய்ந்தவர். மேற்கண்டவாறு பிரார்த்தித்த மோகபத்ரா மேலும் தொடர்ந்து இறைஞ்சினார். உங்களுக்கு தெரியும், இரவு முடிந்தவுடன் அரசன் என்னை அழைத்து போய் கடும் தண்டனை தருவார் என்று. எப்படி என்னால் அதை பொறுத்து கொள்ள முடியும்? அரசன் பிடித்து கொண்டு போவதற்கு முன்னால் விஷம் குடித்து உயிரை மாய்த்து கொள்வது சிரேஷ்டமானது. இவ்வாறு புலம்பிய பிறகு மோகபத்ரா கோவில் கதவை சாத்திவிட்டு தன் வீட்டிற்கு சென்றார். பகவான் ஜெகநாதர் தன்னை காப்பாற்றுவதற்கு ஏற்பாடு செய்யாவிட்டால் இரவு முடியும் போது விஷமருந்தி உயிரை விட்டுவிடுவதென்ற முடிவுடன் தன் பக்கத்தில் விஷமடங்கிய சீசா ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு ஏதாவது அற்புதம் நடக்கும் என்று எதிர்பார்த்து தூங்கச் சென்றார். பக்தனின் மனதை பகவான் ஜெகநாதர் அறிந்தார். தலிச மோகபத்ரா தூங்கிக் கொண்டிருக்கும் அறைக்கு பகவான் வந்தார். பகவான் அவருக்கு கனவில் தோன்றி கூறினார், ஏன் நீ இவ்வளவு பயந்து போயிருக்கிறாய்? எனக்கு சேவை செய்த உனக்கு பயப்பட ஒன்றுமே இல்லை. நான் இந்த நீலாச்சலத்தில் இருக்கும் வரை இந்த அரசரால் உன்னை என்ன செய்ய முடியும்? கோடி அரசர்கள் வந்தாலும் உனக்கு தீங்கிழைக்க முடியாது. ஏன் இந்த அரசரை பார்த்து இவ்வளவு அஞ்சுகிறாய்? நான் என்ன வழுக்கையனா? என் தலையில் கேசம் இருப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அஞ்சாதே, நாளை கோவிலுக்கு போகவும். என் தலையில் கேசம் நிறைய படர்ந்திருப்பதை நீ பார்ப்பாய். அதை நீ அரசருக்கு காட்டலாம் என்றார். மோகபத்ரா கண்விழித்து பார்த்தார். அருகில் யாரும் இல்லை. கனவு மூலமாக பகவான் தனக்கு கருணை காட்டினாரோ என்று நினைத்தார். பொழுது புலர்வதற்கு முன் அவர் நீராடிவிட்டு கோயிலுக்கு சென்றார். கதவை திறந்துவிட்டு பகவான் ஸ்ரீ ஜெகநாதரை நோக்கினார். சிரசில் நீண்ட சுருண்ட கருமுடி விதவிதமான திவ்ய மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார். முடி நீண்டு விரிந்து பகவானுடைய இடுப்பை தொட்டு ரத்ன சிம்மாசனத்தை இடித்தது. இதை பார்த்த பிறகு மோகபத்ரா மிகவும் ஆனந்தம் அடைந்தார்.
பிறகு பகவானுடைய சேவையில் பயமின்றி ஈடுபட்டார். அதிகாலை அரசர் கோவிலுக்கு வந்தார். பகவானுடைய தலையில் முடியை காட்டும் என்று மோகபத்ராவிடம் அதிகார துணியில் பேசினார். பயமில்லாமல் உங்களுக்கு காட்டுவதற்கு என்ன இருக்கிறது? நீங்களே பகவானுக்கு நெருக்கமாய் போய் கேசம் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து கொள்ளவும் என்று கூறினார். அரசர் திருமேனிக்கு பின்னால் போய் நீண்டு சுருண்ட கருமுடி திருமூர்த்தியின் இடுப்பை தொடுவதை பார்த்து திகைத்தார். பூஜாரியிடம் அரசர் கேட்டார், பகவான் சிரசில் நீங்கள் இந்த முடியை பசை கொண்டு ஒட்டி வைத்தீரா, அல்லது இது பகவான் தாமே வளர்த்து கொண்ட நிஜ முடியா என்று கேட்டார். முடி நிஜமா போலியா என்பதை நீங்களே பரிசோதித்து பார்க்கலாம் என்றார் மோகபத்ரா. ஜெகநாதரின் சிரசிலிருந்த சில முடிக்கற்றைகளை அரசர் இழுத்து பார்த்தபோது உடனடியாக திருமேனியின் சிரத்திலிருந்து ரத்தம் கசிய ஆரம்பித்தது. இதை பார்த்ததும் அரசர் மூர்ச்சையடைந்து தரையில் விழுந்தார். கண் விழித்ததும் அரசர் ஓடிச் சென்று மோகபத்ராவிடம் பாதத்தை பற்றி கொண்டார். தயவு செய்து என்னை காப்பாற்றவும், நான் மாபெரும் மூடனும் பகவானுக்கு பெருத்த அபச்சாரம் இழைத்தவனும் ஆவேன். அதனால் பக்தவத்சலனான பகவான் ஜெகநாதரின் கருணையை அறியாமல் இருந்தேன். இப்போது எனக்கு புரிகிறது, பகவானுக்கும் பக்தனுக்கும் வித்தியாசமில்லை என்று. தன் பக்தனுக்கு இழைத்த எந்த அபச்சாரத்தையும் தனக்கு இழைக்கப்பட்ட அபச்சாரமாகவே பகவான் எடுத்துக்கொள்கிறார். அரசர் மோகபத்ராவின் பாதத்தில் விழுந்தார். மோகபத்ரா அரசரை உயர்த்தி, உங்கள் மேல் எந்த தவறும் இல்லை. இது பகவான் ஸ்ரீ ஜெகநாதரின் காரணமற்ற கருணையும் மகிமையும் ஆகும் என்றார். அவர் என் குற்றங்களை மன்னித்து என்னிடம் கருணை காட்டியுள்ளார். இவ்வாறு அவர்கள் கூறிக்கொண்டே பகவான் ஸ்ரீ ஜெகநாதரை கண்டபோது அவரது சிரசில் முடியில்லாமல் இருப்பதை கண்டார்கள். இந்த அற்புதமான நிகழ்வை கண்ட அரசர், ஓ பகவானே, உங்களால் எதுவும் செய்ய முடியும். தங்கள் மகிமையை தேவர்களும் அறியார். தங்கள் மனோநிலையை எப்படி நான் புரிந்து கொள்வது? தயவு செய்து நான் புரிந்த பிழைகளை மன்னித்தருள்வீர். தங்களுக்கு எல்லோரும் சமமானவர். உங்களுக்கு விரோதியும் இல்லை, நண்பனும் இல்லை என்றார். தன் பிரார்த்தனைகளை செலுத்திய பிறகு அரசர் மோகபத்ராவுக்கு பரிசுகளை வழங்கிவிட்டு மகிழ்ச்சியுடன் அரண்மனையை நோக்கி புறப்பட்டார். மோகபத்ரா நன்றி உணர்வுடன் தனது நித்திய சேவைக்கு திரும்பினார். பிரபு ஜெகநாதரின் இந்த சிரேஷ்டமான லீலையை பார்த்த கூடியிருந்த பக்தர்கள் ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத் என்று மகிழ்ச்சி பொங்க பரவசத்துடன் கோஷம் எழுப்பினார்கள்.
இது போல் ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் அற்புதங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.